கையும் கையும் கலந்திடவா ஜாலியாகவே, காதல் கேலி பேசிடுவோம் கேலியாகவே.
ம் ம் அழகா படிக்கிறிய.
அதான்
ஏன் வயசு வயசை கேட்ட சொல்ல மாட்டேங்கிற, வெக்கமா?
அப்போ வயசு நான் எண்ணிக்கிட்டா இருக்கேன், நீயா ஒரு வயசு போட்டுக்க.
ஆ ஏன் ஆ
எம்ஜிஆர் பாட்டா ஏன் அதையும் எடுக்கணுமா?
ஆ எடுக்கலாம்.
எம்ஜிஆர் படம்னா அவ்வளோ ஒரு ஆர்வமாக பார்ப்போம் நானும் அவங்க ஐயாவும்.
ம் ம்
காரைக்குடியில் போய் நாலு தேட்டரையும் பார்த்துட்டு தான் வருவோம். அப்போ வீழனியில் இருந்தோம்ல. உன் மகன் என்னை பாட சொல்லி போன்னு எடுக்கிறேன்.
ம்
முதல்ல இருந்து பாடவா?
மா பஸ்ல இருந்து பாடு.
ஆ. அழகர் மலை மேலே அச்சடிச்ச தேர் மேலே ஒழுகு மலை மேலிருந்து
காரைக்குடியில். இப்போ எந்த ஊர்ல இருக்கீங்க?
இப்போ ராமலிங்கபுரத்தில் இருக்கேன்.
ராமலிங்கபுரத்துல இருக்கீங்க.
ஐயா என்னைய விட்டு போயிட்டாரு.
ஆ
ஐயாவுக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு.
ஆ
அதை பத்து மாதம் பத்து மாதம் தான் வளர்த்தேன். ஆண்டவன் பிடிங்கிட்டு போயிட்டான். நீ ஓடி வந்தா தீர்த்தமோ தீர்த்தமோ. எம்ஜிஆர் பாட்டு, கிருஷ்ணர் பாட்டு, ஆதிபராசக்தி அத்தனையும் படிப்பேன்.
ம் ம் ஆ ஏதாவது ஒரு எம்ஜிஆர் பாட்டு பாடி.
சுத்தமா தந்தா சிலவழிஞ்சு போகுமுன்னு குடத்தோட சந்தனமும் அழகர் குழந்தையும் தந்தாரோ, மடலோட சந்தனமும் அழ மாய அழகர் மைந்தனுமா தந்தாரோ. இன்னும் ரெண்டு அடி இருக்கு. மடலோட சந்தனமும் அழகர் மைந்தனுமா தந்தாரோ, என்னும் பதினாறு என்று அழகர் இருக்க வரம் தந்தாரோ, சோலை கிளி என்று மதுரை மீனா சொல்லி வரம் தந்தாரோ.
பேர் பேர் உங்க பேரு?
என்பாரா சொந்த பேர் ஐயா ஐயா வச்ச பேர் சொல்றேன், சண்முகவல்லி.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு. சண்முகவல்லி.
ம்
ஒரிஜினல் பேரு?
அது எங்கள் வீட்டில் வச்ச பேர், எங்கள் குலசாமி பேர் அது, பாப்பாத்தி அம்மன்.
ம் பாப்பாத்தி அம்மனா?
ஆ குலசாமி பேர் அது. எங்கள் உங்கள் ஐயாவுக்கு பிடிக்கலை.
ம்
அப்புறம் தான் அவர் பேருக்கு என் பேருக்கு தோதா இருக்கணும்னு சண்முகவல்லின்னு வச்சுக்கிட்டாரு அவரே.
ஆ
இப்போ அந்த பேர் அவர் வச்ச பேர் தான் வழங்குது.
எத்தனை வயசாகுது உங்களுக்கு?
நம்ம வயசாக எண்ணிக்கிட்டு இருக்க, நீயா போட்டுக்க ஒரு வயசை. தொண்ணூறு இருக்காதுப்பா, குறைச்சி தான் இருக்கும்.
ஆ குறைச்சா இருக்குமா?
ம் எழுபது எண்பது இருக்கும்.
ஆ இந்த பாட்டு எப்படி உங்களுக்கு தெரியும்? அது இந்த பாட்டு?
ஆ புக்கில் படிக்கிற பாட்டா என்னென்ன எம்ஜிஆர் பாட்டு, கிருஷ்ணர் பாட்டு, ஆதிபராசக்தி அத்தனையும் படிப்பேன் நான்.
ம் ம் ஆ ஏதாவது ஒரு எம்ஜிஆர் பாட்டு பாடி.
எம்ஜிஆர் பாட்டா ஏன் அதையும் எடுக்கணுமா?
ஆ ஆ எடுக்கலாம். முதல்ல படித்த பாட்டு யாரை படி யாரை பற்றி படிச்சா?
இப்போ படித்ததா கிருஷ்ணரை பற்றி.
ஆ எம்ஜிஆர் பாட்டு ஒன்று படி.
ஆ எம்ஜிஆர் பாட்டா?
ஆ
ம். கையும் கையும் கலந்திடவா ஜாலியாகவே, காதல் கேலி பேசிடுவோம் கேலியாகவே.
ம் ம்
ம். கல்லால் அடிச்சடி வலிக்கவில்லை. ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆர்.
ம்.
அந்த காயத்திலே உடம்பு துடிக்கவில்லை, நீ கண்ணால் அடிச்சடி வலிக்குதடி, அந்த காயத்திலே உடம்பு துடிக்குதடி.
ம்.
ஓ மயன் பாட சொல்லி போன் எழுதுறான். வேற என்ன அம்மன் பாட்டு பாடவா?
அம்மன் பாட்டு, சாமி பாட்டு வேணாம், வேற சினிமா பாட்டா படி. சினிமா பாட்டு தான் எல்லாரும் விரும்பி கேட்பாங்க.
அப்படியா?
ம்.
சினிமா பாட்டு எம்ஜிஆர் பாட்டு.
ம்.
ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதில்லை, குறைவதுண்டோ? அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுது விட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ?
அழகா படிக்கிறிய. ஏன் வயசு வயசை கேட்ட சொல்ல மாட்டேங்கிற, வெக்கமா?
அப்பா வயசு நான் எண்ணிக்கிட்டா இருக்கேன், நீயா ஒரு வயசு போட்டுக்க.
ஆ, ஏன் இல்ல வயசு சொன்னா
அதெல்லாம் எனக்கு தெரியாதப்பா.
ஆ, வயசு சொன்னா வெக்கமா?
ஆ, வெக்கம் இல்லை, எனக்கு தெரியாது, நானும் அதை எண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
நீயா ஒரு வயசை குறிச்சும் எழுதிக்க.
ஆ, இல்ல பாக்குறவங்களுக்கு கேக்குறவங்களுக்கு தெரியும், அதனால
தெரியும், அதான் சொல்றேன்ல, நீயா போட்டுக்க.
சண்முகவல்லி பாட்டி, எந்த ஊரு நீங்க?
உனக்கு அப்பத்தாடானா?
ம்.
பிழைக்க வந்த ஊர் காரைக்குடி.
ஆ, சொந்த ஊர் திண்டுக்கல்லா?
ஆ, பிழைக்க வந்த ஊர் காரைக்குடி.
ஆ. ஆ, காரைக்குடியில. இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்க?
இப்ப ராமலிங்கபுரத்துல இருக்கேன்.
ராமலிங்கபுரத்துல இருக்கீங்க.
ஐயா என்னைய விட்டு போயிட்டாரு.
ஆ.
ஐயாவுக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு.
ஆ.
அதை பத்து மாசம் பத்து மாசம் தான் வளர்த்தேன். ஆண்டவன் பிடிக்கிட்டு போயிட்டான்.
அப்படியா?
ஆமா.
ஆ.
இந்த அவரும் உங்க ஐயாவும் இனி ஒத்தையா வச்சுட்டு இந்தா போயிட்டாரு.
இந்த ஒத்தையா எத்தனை வருஷம் இருக்கீங்க?
அவர் செத்தையில இருந்து ஒத்தையா இருக்கேன்.
அதான் எத்தனை வருஷம்?
வருஷம் என்ன ஆறு எண்ணிக்கிட்டு இருக்கா. மூணு மூணு வருஷம் இருக்கும்.
மூணு வருஷம் தான் இருக்குமா?
மூணு நாலு வருஷம் இருக்கும்னு வை.
ஆ.
அவ்வளோதான் இருக்கும்.
ஐயா கனவுல வருவாரா?
ஆஹ், அதெல்லாம் வர்றதே இல்லை. ஏன்னா இங்கே ஒரு அதையும் சொல்றேன், ஒவ்வொருத்தியா இவர் மேல ஆசைப்பட்டு ஒவ்வொருத்தியா வந்து இருப்பாளுங்க.
ம். ம்.
காரைக்குடியில இருக்கையில இருந்தா ஒருத்தி ஒ- ஒருத்தங்கிட்ட வந்தா மண்டபம் வரைக்கும் அவங்ககிட்ட இருக்கணும்.
ம்.
இதெல்லாம் எனக்கு என்ன தெரியும் சொல்லுவார் என்கிட்ட இதெல்லாம்.
கதை விடுவாரு அவரு.
கதையில அது உண்மையை சொல்லுவார்.
ஆ.
அப்படியெல்லாம் செய்வாராம்.
நீ வந்து அவரே வேணும்னு வந்துட்டா.
காரைக்குடியில இருக்கையில எனக்கு அவருக்கு மினியா கோயில்ல கொண்டு வச்சு தாலி கட்டினார் என்னைய காரைக்குடியில.
ம். ம். சரி, வேற பாட்டு தான் படிக்கலாமா?
வேற என்ன பாட்டை போட போறேன்?
ஆ, அம்மன் பாட்டு தான் தெரியுமா? சினிமா பாட்டு வேற தெரியாதா?
சினிமா பாட்டு என்னதுக்குப்பா? அந்த காயத்திலே உடம்பு துடிக்கவில்லை, நீ கண்ணால் அடிச்சடி வலிக்குதடி, இந்த காயத்திலே உடம்பு துடிக்குதடி.
ம்.
ஜெயலலிதா எம்ஜிஆர் எம்ஜிஆர் வேற என்ன வந்து எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதா, கேஆர் விஜயா, அஹ் அப்புறம் எம்ஆர் ராம், மூணு நாலு மனைவி அவருக்கு அவருக்கு எம்ஜிஆர்.
வேற வேற பாட்டு. ம் ம்
எம்ஜிஆர் படம்னா அவ்வளோ ஒரு ஆர்வமாக பார்ப்போம் நானும் அவங்க ஐயாவும்.
ம் ம்.
காரைக்குடியில் போய் நாலு தேட்டர்லையும் பார்த்துட்டு தான் வருவோம். அப்போ வீழனியில் இருந்தோம்ல.